நண்பர்கள் மற்றும் சகோதர சகோதரிகள், தாய்மார்கள், தந்தைமார்கள், ஆஸ்ட்ரோ டிவி வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர் அனைவருக்கும் என்னுடைய பணிவு கலந்த அன்பான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாம் இந்த பதிவில் பார்க்கவிருப்பது இன்றைய ராசி பலன்கள். ஏப்ரல் நான்கு வியாழக்கிழமைக்கு உண்டான பலன்கள். கும்பம் ராசி அன்பர்களுக்கு இந்த நாள் முழுவதும் எப்படி இருக்கும் இப்போ பார்க்கலாம். ஜோதிடம் ராசி பலனை பற்றி நீங்கள் முழுசாக தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இன்று நீங்கள் வெளியூர் தொடர்பான பயணங்கள் உங்களுக்கு சாதகமாக முடியும். உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவிக்கிடையே அனுசரித்து செல்வது நல்லது. உடலில் ஒரு விதமான அசதிகள் ஏற்பட்டு நீங்கும். தடைப்பட்ட பேச்சுவார்த்தைகள் இன்று கூடி வரும். எதிலும் நிதானத்துடன் செயல்படுங்கள். கடன் சார்ந்த விஷயங்களில் சிந்தித்து முடிவெடுப்பதால் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் உண்டாகும். இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட திசை தென்மேற்கு, அதிர்ஷ்ட எண் ஒன்பது, அதிர்ஷ்ட நிறம் ஆரஞ்சு நிறம். அன்பர்களே, இத்துடன் இந்த பதிவு நிறைவடைகிறது. மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.